மனித உரிமை ஆணையாளருக்கும் ஐநா மனித உரிமை பேரவையினுடைய 47 உறுப்பு நாடுகளுக்கும் தமிழ் மக்களுடைய பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் ஒற்றுமையாக அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு முயற்சி ஒன்றை மேற்கொண்டோம். அந்த வகையிலே அரசியல் கட்சிகள் என்ற வகையிலே வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இயங்குகிற பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் நாங்கள் அழைப்புதலை விடுத்தோம். அதே போன்று சிவில் சமூக அரங்கிலே செயல்படுகின்ற மனித உரிமைகள் சார்ந்த விடயங்களிலே கூடுதலான அக்கறை செலுத்துகின்ற அமைப்புகளுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் நாங்கள் அழைப்புதலை விடுத்து நாங்கள் பின்கோ ஹோட்டலிலே வந்து ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தோம். ஆனால் அந்த கூட்டத்தில் வந்து தமிழரசு கட்சி பங்கு பெறவில்லை. மற்ற அனைத்து தரப்புகளும் வந்து அதில் கலந்து கொண்டது. கட்சிகளாக இருக்கலாம், அமைப்புகளாக இருக்கலாம். அந்த கூட்டத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஏகமனதாக என்ன விடயங்களை வலியுறுத்த வேண்டும் என்ற கொள்கை அளவிலான இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டது. அதன் பிரகாரம் வந்து நாங்கள் சிவில் சமூக அமைப்புகளுக்கு நாங்கள் அந்த பொறுப்பை கொடுத்த நாங்கள் வந்து அதை அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையில் முதலாவது டிராஃப்ட் ஒன்றை தயாரிப்பதற்கான அந்த பொறுப்பை அவர்களிடம் நாங்கள் வழங்கியிருந்தோம். அந்த டிராஃப்ட் தயாரிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு நாங்கள் அந்த கூட்டத்தில் வந்து அழைப்பு விடுத்த ஆனால் கலந்து கொள்ளாத தரப்புகளுக்கு நாங்கள் அந்த டிராஃப்டை உடனடியாக அனுப்பியிருந்தோம். சிவில் சமூக அமைப்புகளுக்கு சிவில் சமூக தரப்புகளை பொறுப்படுத்து அனுப்பியிருந்தது. அரசியல் கட்சிகளுக்கு வந்து நாங்கள் தமிழ் தேசிய பேரவை பொறுப்படுத்து நாங்கள் அனுப்புவதாக நாங்கள் அறிவித்திருந்தோம். அந்த வகையிலே ஜூலை மாதம் 25ஆம் தேதி முதல் டிராஃப்ட் வெளிவந்த உடனே நாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக கருதப்படுகின்ற முக்கியமான முதல் டிராஃப்ட் வெளிவந்த உடனே ஜூலை மாதம் 25ஆம் தேதி விடிய காலையிலே நான் தனிப்பட்ட முறையில் வந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளர் திரு சுமந்திரன் அவர்களுக்கும் காலையிலே 7:09 நான் அவருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அந்த டிராஃப்டினுடைய பிரதியையும் ஒரு மெசேஜையும் நான் அனுப்பிவிட்டேன். அதே போன்று 7:10க்கு தமிழரசு கட்சியுடைய தலைவர் CVK Sivagnanam அவர்களுக்கும் நான் வந்து ஒரு மெசேஜும் அந்த டிராஃப்டினுடைய பிரதியையும் அனுப்பிவிட்டேன். அந்த வாட்ஸ்அப்புடைய மெசேஜ்களை வந்து நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே வச்சிருக்கிறேன். இது CVK Sivagnanam அவர்களுக்கு போட்ட மெசேஜ். இது அந்த நேரத்தை காட்டுற வகையில் வந்து நீங்கள் தட்டினா உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒரு ஆப்பிள் ஃபோன் தான் இருக்குது, அது நேரத்தையும் காட்டுது, நேரத்தையும் டேட் டைம் காட்டுது. இது வந்து அவர் யாருக்கு அனுப்பினான்றது. அதே போன்று திரு சுமந்திரன் அவர்களுக்கும் இந்த வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நான் உங்களுக்கு உங்களுடைய ஆராய்ச்சிக்கு இங்கே வழங்குகிறேன். அந்த மெசேஜில் குறிப்பாக சொல்லியிருக்கிற விடயம் என்னென்றால், இந்த டிராஃப்ட்ல வந்து உங்களோட கையொப்பத்தை பெறுவதை நாங்கள் விரும்புகின்றோம். ஆனால் தற்சயமாக உங்களுக்கு இந்த டிராஃப்டுடைய வடிவத்தில் கையொப்பம் இட இயலாது. ஆனால் அதில் திருத்தங்களை செய்தால் நீங்கள் இடலாம் என்று கருதினால் தயவு செய்து அந்த திருத்தங்களையும் எங்களுக்கு எந்தளவுக்கு நீங்கள் எங்களுக்கு சுருக்கமாக வந்து நீங்கள் எங்களுக்கு வழங்கலாமோ அந்த அளவுக்கு நாங்கள் இந்த டிராஃப்டில் வந்து கையொப்பம் இடுறதுக்கு இணங்கி இருக்கிற தரப்புகள் அனைவருக்கும் அவர்களுடைய அந்த திருத்தங்களை திரும்பவும் வழங்கி அவர்களுடைய அனுமதியும் பெற்று இதை முன்னுக்கு கொண்டு போகலாம் என்ற மெசேஜோடு நான் இதை அனுப்பியிருந்தேன். இதை அனுப்பினது வந்து ஜூலை மாதம் 25ஆம் தேதி காலையில் 7:09க்கு செயலாளருக்கும் 7:10க்கு தலைவர். ஆனால் அதை அனுப்பியிருந்தாலும் வந்து அந்த ரெண்டு டிக்கெல்லாம் போயிருந்தாலும் கூட, அவர்களுக்கு போய் சேர்ந்திருந்தாலும் கூட, அவர் வாசிச்சிருக்கிறாங்க கூட, அவர்கள் எங்களோட வந்து தொடர்பெடுக்கவில்லை. எந்த விதமான பதிலும் நான் அனுப்பின அந்த மெசேஜுக்கு வழங்கவில்லை. அந்த நிலையிலே வந்து ஒரு நாள் கழிஞ்சு நான் எங்களுடைய செயலாளர் செல்வராஜ கஜேந்திரன் அவர்களுக்கு கேட்டிருந்தேன், வந்து தயவு செய்து அவர்களோட தொடர்பு கொண்டு அந்த டிராஃப்ட் சம்பந்தமாக தங்களுடைய நிலைப்பாடு என்னன்றதை வந்து அறிய சொல்லி. அந்த இடத்துல எங்களுடைய செயலாளர் தொடர்பு கொண்ட பொழுது தெளிவாக வந்து திரு சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார், தான் அதை பார்த்தேன். ஆனால் அதிலே தன்னை பொறுத்தவரையில் வந்து அது அதில் எந்த தனக்கு ஒரு பிரச்சனையும் தெரியவில்லை. ஆனால் தலைவர் தன் இது சம்பந்தமாக முடிவெடுக்கணும். ஆகவே CVK Sivagnanam அவர்களுக்கு தான் கதைச்சு ஒரு பதில் சொல்கிறேன் தான் சொல்கிறார். அப்படி சொல்லியும் ஒரு சில நாட்கள் அது அப்படி சொல்லியும் ஒரு சில நாட்களுக்கு பிறகு ஒரு பதிலும் இல்லாத இடத்துல செயலாளர் அவர்கள் தலைவர் CVK Sivagnanam அவர்களையும் நேரடியாக தொடர்பு கொண்டது. அப்பொழுது CVK Sivagnanam அவர்கள் வந்து கஜேந்திரனுக்கு சொல்லியிருந்த வந்து தங்களுடைய செயற்குழு கூட்டம் நடைபெறும், ஏதோ ஒரு குழு ஒன்று வச்சிருக்காங்களா, அந்த கூட்டத்துடைய அந்த கூட்டம் நடைபெற்றதுக்கு பிறகுதான் இது சம்பந்தமாக ஒரு முடிவை தெரிவிக்கலாம் என்று சொல்லியிருந்தார். அந்த இடத்துல தான் நாங்கள் ஒரு ஊடக சந்திப்பொன்றை இங்கே நடத்தி, இந்த அலுவலகத்தில் நடத்தி நானே நேரடியாக வந்து அறிவிச்சிருந்த நான் வந்து தயவு செய்து வந்து இந்த செயற்குழு கூட்டத்தை அவசரமாக நடத்துங்கள், ஏனென்றால் இது தாமதிக்கிறது பொருத்தமில்லை. அப்படியே அந்த செயற்குழு கூட்டத்தை வந்து நீங்கள் நேருக்கு நேர் முகத்துக்கு முகம் சந்திச்சுத்தான் நடக்க வேணும் இல்லை. இன்றைக்கு ஜூம் போன்ற எத்தனையோ விதமாக வந்து நாங்கள் முன்னேறி இருக்கிறோம். அப்போ ஜூம் ஊடாவோ அல்லது ஸ்கைப் ஊடாவோ ஏதோ ஒரு வழியில் நீங்கள் அந்த கூட்டத்தை விரைவில் நடத்துங்க. ஏனென்றால் அப்படி நடத்துவதன் ஊடாகத்தான் நாங்கள் கணிசமான நேரத்தை வந்து இந்த உறுப்பு நாடுகளுக்கு வழங்கி கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தலாம் என்ற கருத்தை நாங்கள் பகிரங்கமாகவும் வந்து தமிழரசு கட்சியிட்ட நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அப்படி இருக்க வந்து எங்களுக்கு எந்த விதமான பதிலும் வரவில்லை. அந்த நிலையிலே 31ஆம் தேதி மற்றது உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த டில்கோலே வந்து முதல் தடவையாக நாங்கள் சந்தித்த பொழுது நாங்கள் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு இடையில வந்து நாங்கள் இந்த கடிதத்தை நிறைவு செய்து நாங்கள் வெளியிடுவோம் என்றதை நாங்கள் பகிரங்கமாக வந்து எங்களோட மக்களுக்கு அறிவிச்சிருக்கிறோம். அது பல தடவைகள் நாங்கள் கூறியிருக்கோம். நான் தனிப்பட்ட முறையில வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி அன்றைக்கு அந்த டில்கோல வந்து பேசப்பட்ட பொழுது அதே தாமதிக்கப்பட்டிருக்கும், நாங்கள் அதுக்கு முதலே வந்து நாங்கள் இதை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று தான் நான் விரும்பினேன். ஆனால் ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு நிலையிலே நாங்கள் கையொப்பங்கள் எல்லாத்தையும் வந்து சேர்த்து முடிக்கிறதுக்குரிய ஒரு முயற்சியை மேற்கொண்டு 31ஆம் தேதி நாங்கள் இதை வெளியிடுறதுக்கு தயாராக இருந்த இடத்துல 31ஆம் தேதி காலையிலே திரு காண்டிபன் அவர்கள், சட்டத்தரணி காண்டிபன் அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தொடர்பு கொண்டு எங்களை சந்திக்க விருப்பம் என்று தெரிவித்திருந்தார். தமிழரசு கட்சி எங்களை சந்திக்க விருப்பம் என்று தெரிவித்திருந்தார். அப்ப அந்த நிலையில வந்து நான் திரு காண்டிபன் அவர்களுக்கு எங்களுடைய செயலாளரும் மற்ற பங்காளி தமிழ் தேசிய பேரவையுடைய பங்காளிகளுடைய கதைச்சதுக்கு பிறகு நாங்கள் இந்த கையொப்பம் வந்து இந்த கடிதத்தில் வந்து தமிழரசு கட்சியுடைய கையொப்பம் வாரது முக்கியம். ஆகவே நாங்கள் உடனடியாக இன்றைக்கே நாங்கள் சந்தித்து விசேஷமாக இந்த ஏற்கனவே நாங்கள் அவர்களிடம் கொடுத்திருக்கின்ற இந்த கடிதம் தொடர்பாக ஒரு முடிவை அவர்கள் சொல்ல வேணும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்பதையும் நாங்கள் சத்தியலிங்கம் அவர்களுக்கு தெரிவித்திருந்தோம். அப்பொழுது நினைக்கிறேன் சுமந்திரன், செயலாளர் சுமந்திரனோட கதைச்சு பேசி தாங்கள் 31ஆம் தேதி பின்னேரமே சந்திக்கலாம். ஏனென்றால் 31ஆம் தேதி பின்னேரம் சுவிஸ் தூதரகத்துடைய ஒரு நிகழ்வு ஒன்று கொழும்பிலே ஒரு ஹோட்டலிலே நடைபெற்றது. அதிலே நானும் அதற்கு செல்ல இருந்தேன். திரு சுமந்திரனும் சத்தியலிங்கமும் அங்கே செல்ல இருந்தவர். ஆகவே அதை முடிய வந்து நாங்கள் சந்திக்கலாம் என்று கேட்கப்பட்டது. அப்போ அந்த இடத்துல வந்து நான் சொன்னேன், சரி, இவே இந்த கடிதத்தை பரிசீலிக்க தயார் என்றால் சிவில் சமூக தலைவர்களும் அந்த நிகழ்வில் கலந்து கொள்வார்கள். விசேஷமாக திரு கலாநிதி சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரனும் தமிழ் சிவில் சமூக அமையத்துடைய இணைப்பாளர் திரு சிங்கம் அவர்களும் கலந்து கொள்வார்கள். ஆகவே அவர்களையும் இந்த கூட்டத்திலே பங்கு பெற கேட்கலாம் என்றும் நாங்கள் அறிவித்து 31ஆம் தேதி இரவு 9 மணிக்கு அந்த நிகழ்வு முடிய அந்த ஹோட்டலிலே நாங்கள் அனைவரும் சந்திக்கிறதுக்கு முடிவெடுத்திருந்தோம். அப்பொழுது நாங்கள் எங்களோட செயலாளர் யாழ்ப்பாணத்தில் இருந்தவர், அவருக்கும் அவசரமாக அறிவித்து அவர் உடனடியாக வந்து புறப்பட்டு அவரும் கொழும்புக்கு அந்த சந்திப்புக்கு வந்து சேர்ந்தார். அப்ப அந்த சந்திப்பில் அந்த சந்திப்பை வந்து தொடக்கி வச்சதே திரு சத்தியலிங்கம் அவர்கள். சத்தியலிங்கம் அவர்கள் வந்து தொடக்கி வச்ச தான் தான் இந்த நாங்கள் சந்திக்க வேணும் என்று தமிழரசு கட்சிக்குள்ளேயும் வந்து வலியுறுத்தி இந்த முயற்சியை வந்து திரு காண்டிபன் அவர்கள் தனிப்பட்ட முறையிலேயும் தெரிஞ்சிருந்தபடியால் வந்து அவர் ஊடாக வந்து இந்த முயற்சியை ஆரம்பித்தது என்ற கருத்தை சொல்லித்தான் தொடங்கின இடத்துல வந்து அடுத்ததாக வந்து நான் அங்கே பேசி நான் சொன்ன விஷயம் என்னென்றால், நீங்கள் வந்து இந்த எங்களுக்கு இந்த இரு தரப்புக்கும் இடையிலே ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துறதுக்குத்தான் நீங்கள் கதைக்கிறதுக்கு இன்றைக்கு காலையில் கேட்டிருந்தீங்கள். ஆனால் இந்த புரிந்துணர்வு வாரம் தான் பொறுப்புக்கூறல் விஷயத்திலே வந்து ஒரு புரிந்துணர்வு வரும். அப்போ அந்த பொறுப்புக்கூறல் விஷயத்தில் வந்து நாங்கள் அவசரமாக வந்து இந்த கடிதம் ஒன்று அனுப்ப வேண்டி இருக்கிற இடத்துல திரு சுமந்திரன் அவர்கள் இந்த இந்த கடிதத்தை பார்த்து அதில் கொள்கை அளவில் தனக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை என்று எங்களுடைய செயலாளருக்கும் அறிவித்திருந்த ஒரு நிலையிலே இது சம்பந்தமாக நீங்கள் ஒரு முடிவை எங்களுக்கு அறிவிக்கணும் என்ற விருப்பத்தோடு தான் நாங்கள் இந்த இந்த ஐநா சம்பந்தப்பட்ட விஷயத்தை முதல்ல பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவோம் என்று கேட்டிருந்தோம் என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். அந்த இடத்துல வந்து திரு சுமந்திரன் அன்றைக்கு திரும்ப எங்களுக்கு முன்னாலே வந்து வலியுறுத்தினவர் வந்து, அதாவது தான் கஜேந்திரனுக்கு அன்றைக்கே சொன்னதாக வந்து தான் கொள்கை அளவில் வந்து இந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய உள்ளடக்கங்களோட எந்த விதமான பிரச்சனையும் தனக்கு கிடையாது. ஆனால் தலைவர் CVK சிவஞானத்துக்குத்தான் இந்த கடிதத்தில் வந்து கையொப்பம்ன்றதை பெருசாக விரும்ப இல்லை என்றால் ஏதோ நாங்கள் பொய் சொன்னதாக, நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏதோ பொய் ஒன்றை சொல்லியிருக்கிறோம் என்று சொல்லி அவர் சொல்லி அவர் தான் கொஞ்சம் குழம்புறார். எப்படியாக இருந்தாலும் சனிக்கிழமை தாங்கள் யாழ்ப்பாணத்திலே இந்த செயற்குழு 7 பேர் கொண்ட செயற்குழு சந்திக்க இருப்பதாகவும் அங்கு இந்த கடிதம் இப்போ அனுப்பப்பட்டிருக்கிற இடத்துல வந்து அங்கே பேசி நாங்கள் உங்களுக்கு பின்னேரம் சனிக்கிழமை பின்னேரமே உங்களை யாழ்ப்பாணத்திலே சந்தித்து நாங்கள் இதை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்ற விஷயத்தை சொன்னார். அப்ப அந்த இடத்துல தான் அவர் சொன்னார், நீங்கள் ஏற்கனவே எல்லாத்தையும் தயாரிச்சிட்டீர்கள், அப்ப நாங்கள் சில வழியில கொஞ்சம் திருத்தங்களை செய்ய விரும்பினால் என்ன மாதிரி என்று கேட்ட இடத்துல வந்து நாங்கள் சொன்னாங்க வந்து நாங்கள் உங்களுக்கு 25ஆம் தேதியை வந்து நாங்கள் அனுப்பியிருந்தோம், நீங்கள் விரும்பின திருத்தத்தை வந்து நீங்கள் அன்றைக்கு செய்து கொடுக்கலாம் என்றதை நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் 1ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி நாங்கள் வெளியிடுறதுக்கு இருந்த நேரத்தில் வந்து நீங்கள் 31ஆம் தேதி எங்களோட தொடர்படுத்து இடத்துல தான் நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த கடிதம் சம்பந்தமாக கதைக்கிறோம். இப்போ வந்து நீங்கள் இந்த இந்த திருத்தம் என்ற பேரில் வந்து இருக்கிறத வந்து நீங்கள் வெட்ட சொல்லி சொன்னால் வந்து நாங்கள் திரும்பவும் வந்து எல்லாரோடையும் வந்து கதைச்சு பேசி அது தாமதிக்க போகுது, வந்து எங்களுக்கு நேரம் இருக்க போகிறது இல்லை. ஆனால் நீங்கள் இந்த பலப்படுத்துறதாக இருந்தால் எங்களை பொறுத்தவரை வந்து தாமதிச்சாலும் பரவாயில்லை, குறைக்கிறதுக்கு வந்து எந்த அளவுக்கு எங்களை மற்ற எல்லாரும் கையொப்பம் விட்டே இருக்கிற ஆட்கள் எப்படி சொல்லிடணும்னு சொல்ல தெரியாது. பலப்படுத்துறா வந்து நாங்கள் நிச்சயமாக வந்து அவங்களோட கதைச்சு பேசி நாங்கள் யோசிக்காத விஷயத்தை வந்து இதுக்குள்ளே சேர்க்கிறது இன்னும் ஒரு ஒரு பலமான ஒரு கடிதமாக இதை கொண்டு வரதுன்னா நிச்சயமாக வந்து நாங்கள் கொஞ்சம் தாமதிச்சாலும் நாங்கள் எங்களுடைய இந்த கையொப்பம் விட்டு இருக்கிற தரப்புகளோட கதைச்சு பேசி நாங்கள் 2-3 நாட்கள் எடுத்தாலும் வந்து பரவாயில்லை. ஆனால் இதில் இருக்கிற தரத்தை குறைக்கிறதுண்டா வந்து அதை எந்த அளவுக்கு தூரத்துக்கு பொருத்தம்னு சொல்ல தெரியாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய ஆக்களோட கதைச்சு பேசி நீங்கள் எங்களுக்கு அறிவிங்களோட தான் நாங்கள் சொல்லுவோம். வேற ஒன்றும் நாங்கள் சொல்லி இதை நீங்கள் இப்படித்தான் செய்யணும், வேற ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு நாங்கள் எந்த ஒரு இடத்துல வந்து சொல்லி சரி, இந்த உங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட் அதில் மிக தெளிவாக இருக்கு. நீங்கள் விரும்பின திருத்தங்களை செய்யலாம்ன்றதில் தான் இந்த அடிப்படையில் தான் அவர்களுக்கு வந்து நாங்கள் ஜூலை மாதம் 25ஆம் தேதி வந்து நாங்கள் தெரிவிச்சிருந்தோம். ஆனால் அவர்கள் இதில் கையொப்பம் இடுற இல்லை என்று சொல்லி அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு ஊடகங்களை சந்தித்து நான் நினைக்கிறேன் திரு சுமந்திரன் அவர்களுடைய தலைமையில் வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தி ஒரு அப்பட்டமான பொய் எங்களை பற்றி வந்து நாங்கள் நடந்து கொண்ட விஷயங்களை பற்றி வந்து ஒரு அப்பட்டமான பொய்யை சொல்லி அவர்கள் வந்து கையொப்பமிட போகிறது இல்லை என்று அறிவிச்சிருக்கிறார். நாங்கள் அன்றைக்கு பின்னேறம் அந்த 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 ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அவர்கள் கூடி அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை வச்ச பின்னேரம் வந்து எங்களுடைய உறுப்பினர்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் சந்திக்கிறதுக்கு இணங்கியிருந்தாங்க. நேரத்தையும் வந்து குறிச்சிருந்த 5 மணிக்கு. அப்படி இருக்க வந்து அந்த கூட்டத்தை நடத்துற இல்லை என்று, அது கூட்டம் நடத்த தேவையில்லை என்றது கூட இது ஒரு சம்பிரதாயத்துக்காவது வந்து எங்களுக்கு அறிவிக்கல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து சரி இவர்கள் தொடர விரும்புகிறாங்க இல்லை, சந்திப்புகளை தொடர விரும்புகிறாங்க இல்லை என்ற ஒரு நிலையிலே நாங்கள் எங்களுடைய வேலையை இந்த கடிதத்தை மற்றவர்களுடைய கையொப்பங்கள் எல்லாத்தையும் வந்து உறுதிப்படுத்தி நாங்கள் வெளியிட்டிருந்தோம். 4ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் நாங்கள் எதிர்பார்த்த 1ஆம் தேதியில இருந்து 3 நாள் கழிஞ்சு நாங்கள் வெளியிட்டிருந்தோம். அதுக்கு பிற்பாடு போன வியாழக்கிழமை நாங்கள் அந்த கோட்டையில் சந்தித்த பொழுது நாங்கள் சனிக்கிழமை அவர்களுடைய செயற்குழு கூட்டம் முடிய பின்னேரம் 5 மணிக்கு சந்திக்கிறது என்று இணங்கினது. அதுக்கு பிற்பாடு அது இந்த கடிதம் சம்பந்தமாக சனிக்கிழமை 5 மணிக்கு சந்திக்கிறன்றது வந்து இந்த கடிதம் சம்பந்தமாக இருந்தது, கையொப்பமிடுறது சரி. ஆனால் அதை தாண்டி வியாழக்கிழமை முந்த நாள் 7ஆம் தேதி வியாழக்கிழமை கொழும்புல வந்து 5 மணிக்கு
செட்டை
என்னுடைய வீட்டில் வந்து சந்திக்கிறதுக்கு நாங்கள் இணங்கி இருந்தோம். ஆனால் சனிக்கிழமை கூட்டத்தில் வந்து எங்களுக்கு அந்த கூட்டத்தில் வந்து சந்திக்க வரப்போறது இல்லைன்றது எங்களுக்கு ஒரு சம்பிரதாயபூர்வமாக கூட அறிவிக்காத நிலையில இவர்கள் தொடர்ந்தும் எங்களோட அந்த தொடர்பு வச்சிருக்க விரும்பவில்லை என்ற அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய வேலைகளை தொடர்ந்து செய்ய தொடங்கினோம். அந்த நிலையிலே வந்து அந்த வியாழக்கிழமை காலையில வந்து திரு காண்டிபன் அவர்களுக்கு சத்தியலிங்கம் திரும்பவும் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பினார். வந்து இந்த பின்னேரம் வந்து நாங்கள் ஏற்கனவே இணங்கின மாதிரி சந்திக்கிறோமா அந்த சனிக்கிழமை இணங்கின சந்திப்பை பற்றி ஒரு கதையும் இல்லை. ஆனால் திடீரென்று வந்து வியாழக்கிழமை 7ஆம் தேதி காலையில் வந்து அப்படி ஒரு மெசேஜ் ஒன்று போடப்பட்டது. அப்போ நான் திரு காண்டிபன் அவர்களுக்கு சொன்னேன், எங்களுடைய செயலாளர் வந்து வர இருந்தார், ஆனால் வர இல்லை. ஏனென்றால் அவர்கள் தொடர்ந்து அந்த சந்திப்பில் செய்கிறதுக்கு விரும்ப இல்லை என்ற ஒரு முடிவுக்கு தான் நாங்கள் வர வேண்டி வந்தது. ஏன்னா ஒரு தொடர்பும் இல்லை, எங்களை பற்றி பொய் தான் சொல்லி ஊடகங்கள். ஆகவே நாங்கள் வந்து அந்த சந்திப்பு நடக்காதுன்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருந்த ஒரு நிலையில தான் இந்த மெசேஜ் வருது. அப்போ அவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம் வந்து அவர்கள் தொடர்ந்தும் சந்திக்கிறதுக்கு விருப்பமாக இருந்தால் நாங்கள் வாரக்கிழமை இந்த அடுத்த கிழமை வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வச்சு நாங்கள் சந்திக்கலாம், எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவரும் வந்து யாழ்ப்பாணத்தில் இருப்பார்கள் என்றதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால், எங்களை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் ஒரு வெளிப்படைத்தன்மையாக இயங்க விரும்புகிற ஒரு அமைப்பு. நாங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய அமைப்பினுடைய சிந்தனைகள் தொடர்பாக வெளிப்படைத்தன்மையாக நாங்கள் இயங்க விரும்புகிறோம் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் ஊடகங்களையும் வந்து நாங்கள் சந்தித்து கொண்டு வரோம். வேறு வேறு துறை சார்ந்தவர்களையும் வந்து நாங்கள் அமைதியாக வந்து சந்தித்து எங்களுடைய கருத்துக்களை அவர்களிடம் வந்து பகிர்ந்து கொண்டு வருகிறோம். எங்களை பொறுத்தவரை வந்து இந்த இனம் ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையிலே இருக்கு. நாங்கள் இந்த 5 வருஷத்துக்குள்ளே தமிழ் தேசிய முன்னுக்கு போகுதா இல்லாட்டி ஒரு முற்றுப்புள்ளிக்கு வரப்போகுதான்னு தீர்மானிக்க போகிற ஒரு 5 வருஷம். ஆகவே அந்த தீர்மானமும் தமிழ் தேசம் முன்னுக்கு போக போகிறதாக இருந்தால் நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தே ஆகணும். ஏனென்றால் நாங்கள் பிரிஞ்சு நிற்கிறதால வந்து அறுதி பெரும்பான்மையை தமிழ் தேசியத்துக்காக நாங்கள் நிரூபிக்க இயலாத ஒரு நிலையிலே இருக்கிறோம் போன பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு. ஆகவே நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தே ஆகணும். நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வாரதாக இருந்தால் நாங்கள் இந்த விளையாட்டுகளை விட இயலாது. பொய்யலை சொல்லி ஏமாற்றி கொண்டு நாங்கள் போக முடியாது. அந்த அடிப்படையில தான் அது அரசியல் கட்சிகளோட செய்கிற பொய்கள், கதைகள், செய்கிற சதிகள் அது ஒரு பக்கம் இருக்கு. மற்ற அமைப்புகளோட கூட வந்து அப்படி புழங்கிடான். அப்படி புழங்கினா வந்து இந்த ஒற்றுமை வரப்போறது இல்லை. இந்த ஒற்றுமை வராட்டி வந்து எங்களுக்கு அந்த பெரும்பான்மை ஆணை எங்களோட பக்கம்தான் இருக்குன்றதை வந்து நாங்கள் நிரூபிக்க முடியாத நிலையிலே நாங்கள் தொடர்ந்தும் இருக்கத்தான் போகிறோம். ஆகவேதான் நாங்கள் ஒரு கொள்கை அளவில் முடிவெடுத்து நாங்கள் இந்த கலாச்சாரத்தை மாற்றுறதுக்குரிய ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொள்கிறோம். அந்த ஸ்பிரிட்ல, அந்த பாணியில தான் நாங்கள் இன்றைக்கும் எங்களை பற்றி இந்த கடிதம் எழுதுகிற விஷயத்தில் சொல்லப்பட்ட பொய்களை தெளிவுபடுத்தி நாங்கள் எங்களோட மக்களுக்கு இந்த உண்மை நிலைமையில வெளிப்படுத்த விரும்புகிறோம். மற்றது.